வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிக்கொண்டார், அவரது மாட்சியை நாங்கள் கண்டோம். யோவான் நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 14வது வசனம். கடவுள் நம்ம மேல வச்ச ரொம்ப அதிகமான அன்பினால மேல இருந்த அவர் நமக்காக கீழே இறங்கி வராரு. அப்ப ஆண்டவர் ஒரே மகனை நமக்காக கொடுத்தார். ஏன் அப்படின்னா நாம் மீட்பு பெறும்படி ஆண்டவர் நமக்கு
திருமகனை அவர் மிகப்பெரிய இறைமகன் என்கிற அந்த நிலையில் அல்ல, மிகவும் தாழ்மையாக ஏழை ரூபமாக ஆண்டவர் மனித சாயலாக நமக்காய் பிறந்தார் இல்லையா? அப்படின்னா இந்த வாக்கு மனிதனானார், வார்த்தையானவர் மாம்சமானார். இதை நம்ம புரிஞ்சுக்கிறோன்னா உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். ஒரு பள்ளியில ஆசிரியர் என்ன பண்றாங்கன்னா, அவங்க குழந்தையோட பள்ளி கொடுத்து போறாங்க. ஏன்னா அந்த குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லைன்னாலும் சின்ன குழந்தைய எடுத்துட்டு அவங்க பள்ளி கொடுத்து போறாங்க. இவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தைய விளையாட சொல்லிட்டு இவங்க ரெண்டாவது மேல்தளத்துல போயிட்டு இவங்க வகுப்பு எடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்ப கொஞ்ச நேரத்துல அந்த குழந்தை என்ன பண்ணு, ரொம்ப வீர் வீர்னு அழ ஆரம்பிக்குது. இந்த அழற சவுண்டு கேட்டோன்னே இந்த ஆசிரியை, இவங்க அம்மா இல்லையா, அதனால குழந்தை அழுதுனோடனே இவங்க என்ன பண்றாங்க, கிளாஸ்லேருந்து வெளியில வந்து எட்டி பார்த்து அங்கே இருந்த அட்டண்டரை கிட்ட சொல்லி என் குழந்தைய தூக்கிட்டு வா மேலேன்னு சொல்றாங்க. அந்த அட்டண்டர் போய் அந்த கிட்ட குழந்தை கிட்ட போறாரு. அந்த குழந்தை வந்து அவர்கிட்ட போக மாட்டேங்குது, இன்னும் அதிகமாக அழுகுது. அப்புறம் அந்த டீச்சரோட கூட ஒர்க் பண்ண இன்னொரு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருக்கிற ஒரு டீச்சர், அந்த டீச்சரை அந்த குழந்தைக்கு நல்லா தெரியும், அம்மாவோட ஃப்ரெண்டு தான். ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, போய் அந்த குழந்தைய தூக்குறாங்க. வா நான் உன்னை எடுத்து உங்கள் அம்மா கிட்ட கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. அப்போவும் அந்த குழந்தை வர மறுக்கிறது. குழந்தை இன்னும் தன்னுடைய அழுகையை அதிகரிக்கிறது. அப்போது எல்லாரும் போய் கேட்குறாங்க, வா நான் கூப்பிட்டு போகிறேன். யார் போய் சொன்னாலும் அந்த குழந்தை தன்னுடைய அழுகை நிறுத்தவே இல்லை. கடைசியாக என்ன பண்ணுறாங்க, அம்மாவே மேலே இருந்து இறங்கி வந்து தான் குழந்தையை பார்க்க வராங்க. அந்த குழந்தை தாயை கண்ட மாத்திரத்திலே ஓடி போய் அந்த குழந்தை அம்மாவுடைய கழுத்தை பிடிச்சிது. அம்மாவும் அந்த குழந்தையை அரவணைத்துக் கொள்கிறார். குழந்தையுடைய அழுகை நின்று போனது. பாருங்க, இந்த தாய் உள்ளம் கொண்ட கடவுள் நம்மீது வைத்த அன்பினாலே அவருடைய ஒரே மகனை நமக்காக கொடுத்தார். நாம செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இறைவனை நாம தேடி செல்லும் மாறாக கடவுள் நம்மை தேடி வந்து மனிதனாக வந்தார். நம்மை போல அவர் எல்லா குணாதிசயங்களையும் பெற்று நம்மிடையே வாசம் பண்ணினார். அப்படி என்றால் அவருடைய அன்பு எவ்வளவு பெரியது. நமக்காய் பிறந்து வந்த பாலனை, நமக்காய் நம்மோடு என்றென்றும் இம்மானுவேலராய் நம்மோட வாழ்வதற்காய் நம்மோட உடன் இருப்பதற்காய் நாம தோன்றின ஆண்டவரை நம்ம போற்றி துதிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, என்றென்றும் எங்களோடு தங்கியிருப்பதற்காக நீர் பிறந்தீர். ஆண்டவர் இயேசு எங்களை ஆண்டவரே அன்பினாலே நிரப்பும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே.